Hello viewers, welcome to Spicy Indian Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல தீபாவளி ஸ்பெஷல் kara boondi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து செய்யறது கஷ்டமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதோட ரெசிபியை டீட்டெயிலாக தமிழில் படிக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி படிச்சு பாருங்க. ஸ்பைசி இந்தியன் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. kara boondi பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. இது கண்டிப்பாக சேர்க்கணும், இது சேர்க்காம பூந்தி செய்ய முடியாது. இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கலந்துடலாம். ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மாவு கட்டி கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கலந்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி தோசை மாவு பக்குவத்துக்கு கலந்துக்கோங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பக்குவத்துக்கு கலந்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா பூந்தி போட வராது, அதனால தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. பூந்தி பண்ணுறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. இது மாதிரி பூந்தி கரண்டி இருந்ததுன்னா அதில் பூந்தி போடலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற அரிக்கரண்டியில் கூட நம்ம பூந்தி போட்டுக்கலாம். இதில் எந்த கரண்டியில் வேணாலும் போட்டுக்கலாம், பூந்தி நல்லா தான் வரும். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். மீடியம் ஹை ஹீட்டில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போட்டிங்கன்னா தான் பூந்தி நல்லா முத்து முத்தாக அழகாக வரும். இப்போது கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாம். அடியில் இருக்க மாவுக்கு இந்த மாதிரி கையால் தட்டி விட்டுட்டிங்கன்னா எல்லா மாவும் எண்ணெயில் விழுந்துடும். இது வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. சரியாக பொரிக்கலை அப்படின்னாக்கா kara boondi வந்து கிறிஸ்பியாக இருக்காது. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக செவந்து வந்த பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவுலையும் பூந்தி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அரிக்கரண்டியில் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு கரண்டிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி கரண்டியால் தேய்ச்சி விட்டுருங்க. பூந்தி பாருங்க ரொம்ப அழகாக முத்து முத்தாக வருது. மீடியம் ஹை ஹீட்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வேகணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததா ஒரு 1/4 கப் போல் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு பவுலில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பூந்தியை சேர்த்துடலாம்.
வறுத்து வச்சிருக்க வேர்க்கடலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுறலாம். இது நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு மாதம் வரைக்கும் அந்த கிறிஸ்பினஸ் போகாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் சரியாக ஃப்ரை பண்ணலை, லட்டுக்கு பண்ணுற மாதிரி பூந்தி ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா சீக்கிரத்துலேயே கெட்டு போயிடும். அதனால் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி கிறிஸ்பியாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்பைசி இந்தியன் கிச்சனுக்கு Subscribe பண்ணுங்கள்.